கஞ்சி தண்ணியில் கொஞ்சம் கடுகு மட்டும் போட்டு பாருங்கள். அப்புறம் வீட்டில் வடிக்கக்கூடிய கஞ்சி தண்ணி கொஞ்சம் கூட மிச்சம் இருக்காது. இது மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா இனிமேல் நீங்கள் கஞ்சி தண்ணியை ஒரு சொட்டு கூட கீழே ஊற்றவே மாட்டீங்க. இதுக்கு சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு அன்றாட வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாங்க. இது நமக்கு அன்றாட வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தினமும் செய்யக்கூடிய வேலைகளை ரொம்ப ஈஸியாக முடிக்கிறதுக்கும் இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி வாழைப்பூ நம்ம டெய்லி யூஸ் பண்ணாட்டாலும் கண்டிப்பாக நம்ம எப்பயாவது ஒரு நாள் இந்த வாழைப்பூ கிடைச்சா கண்டிப்பாக எடுத்து அதை சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா? இந்த வாழைப்பூவை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே நம்ம ரொம்பவே சிரமப்படுவோம். வாழைப்பூவை கையில் எடுத்த உடனே அதில் இருக்கக்கூடிய கரை எல்லாமே கையில் ஒட்டிடும். அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா முதல்ல கொஞ்சம் எண்ணெய் எடுத்து கை ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது அதில் இருக்கக்கூடிய கரை கொஞ்சம் கூட கையில் ஒட்டாது. அடுத்ததாக இதில் இருக்கக்கூடிய அந்த பாலை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை மட்டும் இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய பூவை நம்ம ஒவ்வொன்றா எடுத்து கீழே போட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு அதிக நேரம் எடுத்துக்கும். இந்த முறையில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தோன்னா சட்டுன்னு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே நம்ம ஒரு பூவை ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுக்க முடியுங்க. இப்போ நான் எடுத்தது நீங்களே பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு பாலையாக இந்த மாதிரி எடுக்கும்போது பாலையை எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி தான். அதே சமயத்தில் அதில் இருக்கக்கூடிய பூ ஒன்று கூட கீழே உதிராமல் அப்படியே இருக்கும். இப்போ நம்ம கீழ் பகுதி மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் பாருங்கள். அதுக்காக தான் நம்ம கீழே இருக்கக்கூடிய தேவையில்லாத பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ஃபுல்லாக பூவை எடுத்ததுக்கப்புறமா இப்படி நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். நம்ம எ உடச்சி எடுத்துக்கக்கூடிய இந்த பகுதி பார்த்திங்கன்னா ரொம்ப எலசு பகுதி. நம்ம அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த பூவை நம்ம அப்படியே எடுத்து சமையலுக்கு பயன்படுத்த முடியாது. அதனால் பூவில் இருக்கக்கூடிய கள்ளன் கள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப திக்கான பகுதியை மட்டும் இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க. இந்த பூவை நம்ம ஒவ்வொன்றா எடுத்து போட்டு பண்ணும்போது அதை கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவோம். அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அதில் வச்சுட்டே க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய கல்லுப்பு. இந்த கல்லுப்பு பார்த்திங்கன்னா வாங்கி ஒரு ரெண்டு வாரம் அப்படியே வச்சுருந்தோன்னா இதில் அதிகமாக தண்ணி விட ஆரம்பிக்கும். இதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். இந்த பச்சை மிளகாவை இந்த உப்புக்கு மேலே இந்த மாதிரி நாட்டி வச்சுடுங்க. இதனால் நம்ம வச்சுருக்கக்கூடிய உப்பில் கொஞ்சம் கூட தண்ணி இறங்காமல் இருக்கும். இந்த உப்பை நீங்கள் ஜாடியிலையோ அல்லது பானையிலையோ போட்டு வைக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் டெய்லி கறி அடுப்பு யூஸ் பண்ணாலும் சரி, அல்லது எப்போயாவது ஒரு நாள் தண்ணி சூடு பண்ணுறதுக்காக நம்ம கறி அடுப்பு பயன்படுத்துவோம் இல்லையா? இந்த மாதிரி கறி அடுப்பு பயன்படுத்தும் போது இதில் இருக்கக்கூடிய சாம்பல் இருக்கு இல்லைங்களா, இந்த சாம்பலில் கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நான் எடுத்து வச்சுருக்கக்கூடிய சாம்பல் கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால் என்னால் கையில் எடுக்க முடியலை, கரண்டி வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன்.
இந்த சாம்பலில் கொஞ்சம் கெட்டி கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் நம்ம கையிலேருந்து எடுத்து விட்டுறணும். ஏன்னா அது நமக்கு தேவையில்லாதது. ஸோ இதில் இருக்கக்கூடிய அந்த திக்கான அந்த கட்டைகளை மட்டும் நான் வெளியே எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த கட்டைகளை வெளியே எடுத்ததுக்கப்புறமா அந்த சாம்பல் ரொம்ப நைஸாக இருக்குங்க. கையிலேயே இந்த மாதிரி நம்ம அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா நல்ல பவுடர் மாதிரி வந்துடும். இப்போ பாருங்கள், நான் கையிலேயே இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து எடுத்துட்டேன். எல்லாம் நல்லா பஸ்மமாக மாறிடுச்சு. இது கூட நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய உப்பு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இந்த ரெண்டுத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம அடுத்ததாக பயன்படுத்த போகிறது பார்த்திங்கன்னா நம்ம பல் விளக்குறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு பேஸ்ட், கோல்கேட்டோ அல்லது வேறு ஏதாவதோ நம்ம பயன்படுத்திக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. தண்ணியும் பேஸ்ட்டும் சேர்த்ததுக்கப்புறமா கை வச்சே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆகும். நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த சாம்பலில் கொஞ்சம் கூட கல், மண் இல்லை கட்டு கட்டையாக அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாதுங்க. இப்போ இது நல்ல பேஸ்ட்டாக ஒரு க்ரீமி பதத்துக்கு வந்துடும் பாருங்கள். இதை நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு காலையில் தினமும் பல் விளக்கணும் அப்படின்னா எவ்வளோ மஞ்சக்கரையாக இருக்கக்கூடிய பல்லும் ரெண்டே நிமிஷத்தில் நல்லா வெள்ளை வெள்ளையாக மாறிடுங்க. அதிக மஞ்சள் கலர் இருந்தது அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சு தேய்ங்க, சூப்பராக வெள்ளையாக மாறிடும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள்.
Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நாம் இனி வெங்காயம் ஆறு மாதம் வீட்டில் வாங்கி வச்சுருந்தா கூட வெங்காயம் அழுகவே அழுகாது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளுக்கு வெங்காயம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். விலை மலிவாக கிடைக்கும்போது நம்ம எவ்வளோ வேணாலும் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதனால் நம்முடைய பணத்தை நம்ம அதிகமாக மிச்சம் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய பணத்தையும் நம்முடைய நேரத்தையும் மிச்சப்படுத்தக்கூடிய யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் காமிக்கிறது அரிசி தான். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அரிசி. நம்ம வீட்டில் ரேஷன் அரிசி வாங்கி வச்சுருந்தாலும் சரி, அல்லது நம்ம சாப்பாட்டு அரிசி வாங்கி வச்சுருந்தாலும் சரி, இதில் வரக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனைன்னா அரிசி வாங்கி வச்சு ஒரு வாரத்திலேயே சீக்கிரமாக புழுக்கள் வர ஆரம்பிச்சிடும். புழுக்கள் மட்டும் கிடையாது, வண்டுகள் கூட சீக்கிரமாக வந்துடும். ஒரு வண்டு வந்தாவே மற்ற அரிசிலையும் தாவி பக்கத்தில் இருக்கக்கூடிய அரிசிகள் எல்லாமே வீணாக போயிடும். இதுக்காக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வரமிளகாவே போதும். இந்த வரமிளகா ஒரு நாலுலேருந்து அஞ்சு எடுத்து இந்த அரிசிக்குள்ளே இந்த மாதிரி போட்டுட்டு அரிசியை இந்த மாதிரி மேலே எடுத்து போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அரிசி ரொம்ப நாளுக்கு வண்டுகள், புழுக்கள், பூச்சிகள் இது எதுவுமே வராமல் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது சேஃப்டி பின் தான். நம்ம எல்லாருமே சாரியில் பின் பண்ணுறதுக்காகவும் இல்லை சுடிதாரில் ஷால் பின் பண்ணுறதுக்காகவும் இந்த சேஃப்டி பின் யூஸ் பண்ணுவோம். முக்கியமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்களோட துணிகளில் திடீர்னு பட்டன் காணாமல் போனாவோ இல்லை அதில் இருக்கக்கூடிய கொக்கிகள் டேமேஜ் ஆகிடுச்சுன்னா கூட நம்ம இந்த மாதிரி சேஃப்டி பின் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி சேஃப்டி பின் யூஸ் பண்ணும்போது இதில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னென்னா, இந்த சேஃப்டி பின் யூஸ் பண்ணுறது அப்படியே நமக்கு வெளியே அப்பட்டமாக தெரியும்.
நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நெயில் பாலிஷே போதும். இந்த நெயில் பாலிஷை இந்த சேஃப்டி பின் மேலே இந்த மாதிரி நல்லா அடித்து கொடுத்துக்கலாங்க. நல்லா பெயிண்ட் பண்ணி விட்டுக்கலாம். சேஃப்டி பின்னோட முனை பகுதியில் மட்டும் அடிக்காமல் மற்ற இடங்களில் எல்லாத்தையுமே இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி விட்டாச்சு. இப்போ நமக்கு டக்குன்னு காஞ்சு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி தண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரத்திலே இது நல்லா காஞ்சு கிடச்சிடும். அதுக்கப்புறமா நாம் யூஸ் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸில் இதை மாட்டிக்கலாங்க. நம்முடைய ட்ரெஸ்ஸோட கலரும் இந்த சேஃப்டி பின்னோட கலரும் ஒரே மாதிரி இருக்கிறதால நம்ம சேஃப்டி பின் வச்சுக்கிறது அவ்வளோவா வெளியே தெரியாது. இதை நம்ம சாரி பின் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நான் எடுத்திருக்கிறது பேராசிட்டமால் டேப்லெட் தான். நம்ம மருந்து வாங்க போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு பேராசிட்டமால் டேப்லெட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜிஹெச்சுக்கு போனோம் அப்படின்னா நிறையவே பேராசிட்டமால் டேப்லெட் கொடுப்பாங்க. ரெண்டு நாள்லேயே நமக்கு உடம்பு சரியாயிடும். அதுக்கப்புறமா நாம் இந்த டேப்லெட் யூஸ் பண்ணவே மாட்டோம். நம்ம வீட்டில் வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு நாள் கழித்து நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி நிறைய அழுக்கு அதில் படிஞ்சிருக்கும். நம்ம தினமுமே கழுவி விட்டுருந்தாலும் ரெண்டு நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி அழுக்குகள் அதில் படிஞ்சிருக்கும். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய ரெண்டு டேப்லெட் மட்டும் இதில் எடுத்துக்கலாங்க. நம்ம தண்ணி ஃப்ளஷ் பண்ணுறதுக்காக இந்த டேங்குக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம தண்ணி ஃப்ளஷ் பண்ண முடியும். தண்ணி ஃப்ளஷ் ஆகக்கூடிய இந்த இடத்துல ரெண்டே ரெண்டு டேப்லெட் மட்டுமே போட்டு விட்டுக்கலாம். இந்த டேப்லெட் நம்ம வாரத்துக்கு ஒரு முறை போட்டு விட்டோம்னா இந்த மாதிரி அழுகுகள் படியாமல் இருக்குங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு தேங்காய் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தேங்காவை நான் ரெண்டு நாள் வெளியே வச்சுருந்தேன். நம்ம தேங்காய் வெளியே வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பச பசையாக கையில் ஒட்டி வர மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு வாரம் ஆனால் கூட நம்ம உடைச்ச தேங்காயை வெளியே வச்சுருந்தாலும் அழுகாமல் இந்த மாதிரி பச பசையாக வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நான் ஒரே ஒரு தேங்காய் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தேங்காவை நான் ரெண்டாக உடச்சி வச்சுக்கிட்டேங்க. எப்போ நம்ம தேங்காய் உடைச்சாலும் சரி இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம மறக்காமல் பண்ணாவே போதுங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலும் சரி அல்லது வெளியே வச்சுருந்தாலும் சரி தேங்காய் அதிக நாளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த பச பசையாக ஒட்டுற மாதிரி இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி நல்லா ரன்னிங் வாட்டரில் நல்லா கை வச்சு நல்லா கழுவி விட்டதுக்கு அப்புறமா நம்ம தேங்காவை எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா தேங்காய் ரொம்ப நாளுக்கு நல்லா இருக்குங்க. ரெண்டு ஸ்பூனுக்கு வெந்தயத்தை நாலு ஸ்பூன் தண்ணியில் ஊற வச்சு எடுத்தோம்னா இந்த மாதிரி நல்லா ஊறி வந்துடும். அதுக்கப்புறமா அந்த வெந்தயத்தை ஒரு துணியில் போட்டு நல்லா கட்டி வச்சுக்கோங்க. ரெண்டு நாள் கழித்து பார்க்கும்போது இந்த வெந்தயம் இந்த மாதிரி நீள நீளமாக முளை கட்டியிருக்கும். பாருங்கள் எவ்வளவு நீளமாக முளை வந்திருக்குது. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ரெண்டு பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கருவேப்பிலைகளை மிக்சி ஜாருக்குள்ளே போட்டுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம முளை கட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த வெந்தயத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துக்காதீங்க. மிச்சத்தை நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க, எதுவுமே வீணாகாதுங்க. இப்போ நம்ம போட்டிருக்கக்கூடிய இதை கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னொரு கப்பில் கொஞ்சம் தயிர் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டிலையே தயார் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தயிர் தான் நான் இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். தயிரை எடுத்து போடும்போது நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க, நல்லா க்ரீமியாக இருக்கணும். இன்றைக்கி நான் பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன்.
இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இதை தண்ணி மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தொக்கு இருந்தால் அதை வடிகட்டியும் சேர்த்துக்கலாம். தொக்கு இல்லாமல் அந்த தண்ணியை மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் இதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த வெறுமனே தண்ணியை மட்டும் இதில் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மட்டும் டெய்லி காலையில் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நீரிழிவு நோய்க்கு ஒரு சூப்பரான மருந்து. முடி நல்லா வளரும், ஸ்கின்னும் நல்லா க்ளோயிங்காக வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வேலை செய்யும். இது கொஞ்சம் கூட கசக்காது. ஏன்னா நம்ம இதில் தயிர் சேர்த்துருக்கிறதால இது நல்லா டேஸ்ட்டு கிடைக்குங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் அதிகமாக ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், அதாவது வாஷிங் மிஷினில் எவ்வளவு துணி துவைச்சாலும் சரி கொஞ்சம் கூட அழுக்கே போகலையே அப்படிங்கிறது தான். இனி நீங்கள் வாஷிங் மிஷினில் துணி துவைக்கிறீங்கன்னா கவலையே படாதீங்க. அழுக்கு எல்லாம் மொத்தமாக போயிடும். கையில் கசக்க வேண்டிய தேவையே இருக்காது. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக பவுடர் எடுத்துக்கோங்க. துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. எப்போவுமே துணி துவைக்கிறதுக்கு அப்படியே பவுடர் போடாதீங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை இப்படியே ஊற்றி விட்டுருங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் ஜெல்லும் யூஸ் பண்ணிக்கலாங்க. எது யூஸ் பண்ணாலும் கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியை இதில் ஊற்றிக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டிலோட மூடி தான். இந்த மாதிரி நம்ம வீட்டில் தேவையில்லாத வாட்டர் பாட்டில்ஸ் இருந்ததுன்னா அதில் இருக்கக்கூடிய மூடி மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு வாட்டர் பாட்டிலோட மூடியை கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். எப்போவுமே நம்ம துணி துவைக்கும் போது இந்த வாட்டர் பாட்டிலோட மூடியையும் இதுக்குள்ளே போட்டு விட்டுருங்க. இதனால் துணிகள் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாம் நல்லா துவைச்சி கையிலேயே துவைச்சி க்ளீன் பண்ண மாதிரி ஈஸியாக க்ளீனாகி கிடைக்கும். இதனால் கையில் வச்சு நம்ம தப்ப வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வீட்டில் வடித்து யூஸ் பண்ணக்கூடிய கஞ்சி தண்ணி. இந்த கஞ்சி தண்ணியை நிறைய பேர் அப்படியே கீழே ஊற்றிடுவீங்க. இனி இந்த டிப்ஸ் தெரிஞ்சுன்னா ஒரு சொட்டு கூட நம்ம கீழே ஊற்றவே மாட்டோம். இந்த கஞ்சி தண்ணி நான் மத்தியானம் வடித்தது தான், சாயங்காலம் பார்க்கும்போது கொஞ்சம் திக்காயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாங்க. நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா வெங்காயம் தான். பாதி வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இந்த பாதி வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் வாக்கில் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இப்படி வெங்காயத்தையும் சேர்த்து விட்டாச்சு. இப்போ நம்ம இந்த பாத்திரத்தை அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சிடலாங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா சூடாகணும். அப்போ தான் இதில் இருக்கக்கூடிய அந்த விட்டமின்ஸ் எல்லாம் இந்த தண்ணியில் இறங்கி வந்துடும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் கஞ்சி தண்ணியில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. நம்ம சாதாரணமாக நினச்சிருக்கக்கூடிய இந்த கடுகுல பார்த்திங்கன்னா நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. நம்ம நமக்கு தேவையான எல்லா விட்டமின்ஸுமே இந்த கடுகில் இருக்குது. இதனால தான் பழங்காலத்துலேருந்தே இந்த கடுகை எல்லா உணவுலையுமே சேர்த்துட்டு வராங்க. இந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த தண்ணியை இந்த மாதிரி தனியாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நமக்கு தண்ணி கிடைக்கும். இந்த தண்ணியை பார்த்திங்கன்னா நம்ம நிறைய வழிகளில் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம குளிக்க போகிறதுக்கு, தலைக்கு குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த தண்ணியை தலை ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நல்ல மசாஜிங் பண்ணி கொடுத்துருங்க. தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷமாவது அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு மைல்டான ஷாம்பு போட்டு தலையை இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுருங்க. முடி நல்லா ஷைனிங் ஆகும். ஒரு முடி கூட கீழே கொட்டாது. நல்லா சூப்பராக நல்லா கரு கருன்னு முடி வளர ஆரம்பிக்குங்க. ஏன்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த பொருட்கள் அவ்வளோ பவர் வாய்ந்தது. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சி கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.